விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் விசாலை கிராமத்தில் உள்ள 150 ஏக்கர் மைதானத்தில் பிரம்மாண்ட மாநாட்டை நடத்த திட்டமிடப்பட்டது. அடுத்த மாதம் 22ஆம் தேதி நடைபெற இருந்த மாநாடு 23ஆம் தேதிக்கு மாற்றப்பட்டுள்ளது. இதையொட்டி மாநாட்டுக்கு அனுமதி கேட்டு கட்சி பொதுச் செயலாளர் புஸ்சி ஆனந்த் இன்று காலை விழுப்புரம் மாவட்ட கலெக்டர் அலுவலகத்தில் விண்ணப்ப மனு கொடுத்தார். சிபிஐ பதிவு செய்த வழக்கில் முன்ஜாமீன் கோரி முன்னாள் ஐஜி பொன் மாணிக்கவேல் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனு தாக்கல் செய்திருந்த நிலையில் இந்த மனு இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது முன்னாள் காவல்துறை ஐஜி பொன் மாணிக்கவேலுக்கு முன்ஜாமீன் வழங்க சிபிஐ தரப்பில் கடும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கு வங்கத்தில் பெண் மருத்துவர் மீதான பாலியல் வன்கொடுமை வழக்கின் குற்றவாளிகளுக்கு தூக்கு தண்டனை விதிக்க வழி செய்யும் வகையில் சட்ட திருத்தம் மேற்கொள்ளப்படும் என அம்மாநில முதல்வர் மம்தா அறிவித்துள்ளார். மத்தியில் ஆளும் பாஜக அரசால் பெரும் எதிர்ப்புக்கு மத்தியில் கடந்த மார்ச் மாதம் குடியுரிமை திருத்த சட்டம் அமல்படுத்தப்பட்டது. இந்நிலையில் பாகிஸ்தானில் இருந்து இந்தியாவிற்கு குடிபெயர்ந்த கிறிஸ்தவரான ஜோசப் பிரான்சிஸ் ஃபெரேராவிற்கு கோவா முதலமைச்சர் பிரமோத் சாவந்த் இன்று குடியுரிமை வழங்கினார். ஏழைகள் அனைவரும் வங்கிக் கணக்கு தொடங்க கடந்த 2014ஆம் ஆண்டு பிரதமர் நரேந்திர மோடி ஜன்தன் திட்டத்தை அறிமுகம் செய்தார். இந்நிலையில் இந்த திட்டம் தொடங்கப்பட்டு 10 ஆண்டுகள் நிறைவடைந்து உள்ளது. இதுவரை 53 கோடிக்கும் அதிகமானோர் இத்திட்டத்தின் மூலம் வங்கிக் கணக்கு தொடங்கியுள்ளனர். காசாவின் மேற்கு கரையை இஸ்ரேல் ஆக்கிரமித்து உள்ளது. காசாவின் தெற்கு பகுதியில் தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் இன்று திடீரென மேற்கு கரை முழுவதும் பலத்த சோதனையில் இஸ்ரேல் ராணுவம் ஈடுபட்டதாக பாலஸ்தீன அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த சோதனையின் போது 9 பேர் கொல்லப்பட்டனர் எனவும் தெரிவித்துள்ளனர். இங்கிலாந்து அணியின் பேட்ஸ்மேன் ஆன டேவிட் மலான் சர்வதேச கிரிக்கெட்டில் இருந்து ஓய்வை அறிவித்துள்ளார். டேவிட் மலான் 2017ஆம் ஆண்டு இங்கிலாந்தின் டெஸ்ட் அணியில் அறிமுகமானார். கடந்த 2020ஆம் ஆண்டில் T20 batsman தரவரிசையில் நம்பர் 1 வீரராக தேர்வு செய்யப்பட்டார். 2022ஆம் ஆண்டில் இங்கிலாந்து அணி T20 உலகக்கோப்பை வென்ற அணியிலும் இடம் பிடித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.